ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுப்பா, நீ குத்துற குத்துல அப்படின்னு சொல்லி இயக்குநர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன பிரியமான ஒரு நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயில் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ சின்ன திரையிலிருந்து சினிமாக்குள்ளே வந்த நடிகையாகி அறிமுகமாகிய முதல் படத்துலேயே ரொம்ப பெரிய ஃபேமஸ் ஆகின ஒரு அந்த மான் நடிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மான் நடிகை சின்ன திரையில தனது கரியரை ஆரம்பித்து அந்த வேகத்திலேயே வந்து சில சில வருஷத்துலேயே சினிமாக்குள்ளே நுழைஞ்சி வாய்ப்புகளை வந்து தேடிட்டு இருந்தார். ஸோ வெள்ளித்திரையில முதல் படமான அந்த ஹீரோயின் அந்த நடித்த முதல் படமே ஒரு பெரிய அளவுக்கு பிரபலத்தை அவருக்கு வந்து கொடுத்துச்சு. ஸோ ஆனால் அந்த முதல் படம் மட்டும்தான் அவருக்கு சொல்லி இருக்கிற அளவுக்கு ஒரு ஹிட் அடிச்சது, ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேம் கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எந்த படமும் அந்த அளவுக்கு பெருசாக போகல. படம் நடிப்பார், ஒரு டீசெண்டான 10 கோடி ரூபா பட்ஜெட்டில் போட்டால் 12 கோடி ரூபா ரெவன்யூ வரும். அந்த மாதிரியான ஒரு ஆவரேஜ் ஹிட் படத்தில் தான் வந்து நடிச்சிட்டு இருந்தார். ஸோ ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் மாதிரியான படத்தில் அவர் நடிக்கலை. ஸோ அது கூட அந்த மான் நடிகையை இயக்குனர் ஒருத்தர் தொடர்ச்சியாக தன்னுடைய படங்களை வந்து அடுத்தடுத்து கமிட் செஞ்சு நடிச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாராம். ஸோ ஆனால் அந்த படங்கள் எதுவுமே வெற்றி பெறாமல் அந்த நடிகையோடைய மார்க்கெட் வந்து சுத்தமாக கீழே இறங்குற அளவுக்கு அந்த மொக்க படங்களை நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இவரெல்லாம் எதுக்கு நடிக்கணும், பேசாமல் சீரியலுக்கே திரும்ப போயிடலாம், இந்த ஹீரோயினா இங்கே சினிமாவில் நடித்து படம் வந்து மொக்கையாக ஓடிட்டு இருக்கு, ஸோ இதுக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனை வந்து சுதாரிச்சுக்கிட்ட அந்த நடிகை அந்த டைரக்டரை வந்து கழட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணிட்டார். வேற ஒரு நல்ல டைரக்டர் கூட நடிக்கலாம், பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இயக்குனரும் அந்த நடிகையை விடுறதா இல்லை. ஸோ அண்மையில் கூட ஒரு படத்தில் வந்து அந்த டபுள் ஆக்ஷன் படத்தில் வந்து நடித்து பங்கமாக கலாய் வாங்கினார். ஸோ இதனால் வந்து நெட்டிசன்கள் எல்லாருமே வந்து இந்த மான் நடிகையை மொக்கையாக ட்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது செம்ம கடுப்பாக இதுக்கப்புறம் இந்த படத்தில் இவர் கூட நான் நடிக்கவே மாட்டேன், ப்ரொமோஷன் கூட வர மாட்டேன்னு சொல்லி கிளம்பிட்டாராம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டேரக்டரை வந்து அவர் கூட சண்டை போட்டு, நீங்கள் என்ன இவ்வளோ வற்புறுத்தி இந்த படங்களை நடிக்க வச்சு அந்த படங்கள் ஹிட் ஆனாலும் பரவாயில்ல, எல்லாமே ஃப்ளாப் ஆகிட்டு இருக்குது, ஸோ எதுக்காக என்னை வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் உங்கள் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாராம். ஸோ இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அந்த ஃபாஸ்ட் மூவிங் ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப ஃபேமஸான அந்த டைரக்டர் அவர். ஸோ ரெண்டு படத்தில் தான் கண்டினியூஸாக நடிக்க வச்சார். அதுவே ரெண்டு படமும் பெருசாக ஓடலை. அவர் ரீசெண்டான ஹிட் அடிச்சதை தவிர பெருசாக அவருக்கும் ஹிட்டும் கிடைக்கல. ஸோ இதனாலேயே வந்து அடுத்த படத்திலும் இதே நடிகையை போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நடிகையை வந்து வேற வழி இல்லாமல் அவருடைய ஃபோன் கால், அவருடைய தொடர்பு வந்து கட் பண்ணிட்டாரு. இவர் இந்த புது டைரக்டர், இந்த டைரக்டர் வந்து மேனேஜர்கிட்ட ஃபோன் பண்ணி நடிகை எங்கேன்னு கேட்டாலுமே வந்து தெரியல, வேற நடிகையை பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட மேனேஜரும் சொல்லிட்டாராம். ஸோ இதை அந்த அளவுக்கு வந்து இந்த நடிகையும் அவர் கூட நடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வாய்ப்புகள் வாங்கி தரேன், என் படத்தில் இல்லைனாலும் அடுத்த படத்தில் வாய்ப்புகள் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஆசை வார்த்தைகளை சொல்லி பணங்களை கொடுத்து அவருடைய ஆசைக்கு வந்து இணங்க வச்சிருக்காரு. ஸோ இந்த நடிகையும் வந்து பெருசானா போதும், அதாவது பெரிய நடிகையானா போதும், பட வாய்ப்புகள் வந்து கிடைச்சா போதும் அப்படின்றதுக்காக இந்த டைரக்டர் கூட அவர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரிசார்ட்டுகள்லேயே வந்து பல நாள் இருக்காங்க. ஷூட்டிங் போகும்போதெல்லாம் வந்து ஒரு தாலி கட்டாத மனைவி மாதிரி தான் வந்து அந்த ஷூட்டிங்லலாம் இருப்பாராம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இவர் வந்து நாசுக்கா வச்சிருந்திருக்கிறாரு இந்த டைரக்டர்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே கசியவும் ரெண்டு படங்கள்லேயே வந்து நமக்கு இந்த மாதிரியான பேர் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ என்னதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாலும் அது வெளியே தெரியாமல் பார்த்துருக்கணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. படமும் வந்து பெருசாக ஓடலை. இதுக்கப்புறமும் இந்த டேரக்டர் நம்பிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி புது டேரக்டர் வந்து தேடி போய் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ கிடைச்ச வாய்ப்பு எல்லாமே நடிச்சு ஆரம்பிச்சதால தான் இந்த விளைவு. ஸோ மார்க்கெட் இப்போ வந்து சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் டீசெண்டான கதையை வந்து பொறுமையாக கேட்டு அதை அடுத்தடுத்த படங்களை நடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டேரக்டர் முதல்ல கழட்டி விட்டுட்டு இன்னொரு டைரக்டர் கூட தன்னுடைய தொடர்பை வந்து வச்சுக்க ஆரம்பிச்சிருக்கார் இந்த பிரியமான நடிகை, நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த நடிகை. ஸோ இவரை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.